இந்த வண்டி இப்போ நம்ம லாஸ்ட் வீக் வந்து ஒரு என்ஜின் ஒர்க் பண்ணி வேலை பார்த்து போட்டிருந்தோம். என்ஜின் ஓவரால் கம்ப்ளீட்டாக கிராங்க் ஷாஃப்ட்டு எல்லாமே பார்த்துருந்தோம். பெல்ட்டு கில்ட்டு எல்லாம் மாற்றிருந்தோம். ஒரு 1000 கிலோமீட்டர் ஓடி இப்போ திரும்ப வந்திருக்கு. ஒரு என்ஜின் ஒர்க் பண்ணுறோம், அந்த மோட்டார் சைக்கிள் இல்லை ஸ்கூட்ரு எதுவாக இருந்தாலும் இந்த 1000 கிலோமீட்டருக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத இதில் பேச போகிறோம். என்ஜின் ஆயில் அவுத்துருக்கோம். இதில் வந்து 650 ml oil ஊற்றணும். ஏறக்குறைய அந்த ஆயில் ரிட்டர்ன் வந்துருச்சு, கரெக்டாக வந்துருச்சு. அடுத்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்ட்ரெயினர் எல்லா வண்டியிலுமே இருக்கும். இதில் ஈஸியாக வைக்கிற மாதிரி இருக்குது. மோட்டார் சைக்கிள்லாம் கொஞ்சம் கீழே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்குது. கம்பல்சரி நம்ம ஏசி ரூம்லேயே வேலை பார்த்தாலும் என்ஜின் ஒர்க் பண்ணும்போது சின்ன சின்ன வேஸ்ட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டஸ்டெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ நம்ம இந்த ஸ்ட்ரெயினர் பெட்ரோல் போட்டு வாஷ் பண்ணி போடணும், போட போகிறோம். அடுத்தது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்ஜின் ஹெட்டில் வந்து வால்வு டோரை ஊற்றுட்டு வால்வு கிளியரன்ஸ் செக் பண்ணியிருக்கோம். அதில் சரியாக தான் இருக்குது. மற்றபடி வண்டி ஸ்லோ ஸ்பீடு ரன்னிங் எல்லாமே கிளியராக இருக்குது. ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அப்புறம் என்ஜின் ஆயில் வந்து டாப்புக்கு ஏறுதா, இன்ஜினுக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷன் இருக்கா, ஆயில் ஸ்ட்ரெயினர் கரெக்டாக இருக்கா, நம்ம ஊற்றிய ஆயில் அப்படியே இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே இப்போ நம்ம ஸ்ட்ரெயினர் கைட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துட போகிறோம். ஆயில் வந்து டாப்பப் பண்ணிட போகிறோம். இது தேவைன்னா இன்னொரு 50 ml 100 ml வாங்கலாம், ஊற்றி கொடுத்துட போகிறோம். கொடுத்துட்டோம்னா இந்த வண்டி அதுக்கப்புறம் ட்ரிபிளே இருக்காது. யூஸ்வலாக நீங்கள் ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஆயில் மாற்றுற மாதிரி இருக்கும். அது ரெகுலர் சர்வீஸ் ஆகிடும். இதுக்கு மேலே வண்டி சூடாகுது, பிரச்சனை வருது, அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது. நீங்கள் மோட்டார் சைக்கிள் ஆகட்டும் அல்லது ஸ்கூட்டர் ஆகட்டும், எந்த வண்டியாக இருந்தாலும் ஒரு என்ஜின் ஒர்க் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு 750லேருந்து 1000 கிலோமீட்டருக்கு ஒரு டைம் வண்டியில் ஊற்றின ஆயில் அப்படியே இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள் 900 ml ஊற்றிருக்கோம், 1000 ml ஊற்றிருக்கோம்னா ஒரு 100 ml போனால் கூட 900 ml வரணும். இது ஒரு 650 700 ஊற்றினோம்னா இப்போ எங்களுக்கு ஒரு அரை லிட்டருக்கு மேலே 550 ml இருக்குது. இதை செக் பண்ணிக்கணும். ஆயில் வந்து கன்சியூம் ஆகலைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கண்டிப்பாக ஸ்கூட்டராக இருந்தால் ஸ்ட்ரெயினர் வந்து வெளியில் இருக்கும், மோட்டார் சைக்கிளாக இருந்தால் கிளச்சு கேஸ் உள்ளே இருக்கும். அப்போ அந்த ஸ்ட்ரெயினரை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். வால்வில் ஏதாவது சவுண்டு வந்துச்சு அப்படின்னா வால்வு டாப் ஹெட்டு நம்ம ஏற்கனவே வந்து இப்போ லாஸ்ட் வீடியோக்கள் ஹெட்டு பற்றி போட்டிருக்கோம். இந்த ஹெட்டில் வரக்கூடிய வால்வு கேப் கரெக்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் செக் பண்ணிட்டோம்னா வண்டி அருமையாக செட் ஆகிடும். இந்த தகவல் உங்களுக்கு போதுமான தகவலாக இருக்கும். இன்ஜின் செட் பண்ணால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பிடித்திருந்தால் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிங்க. நன்றி.